Guruvae Saranam நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் அடிமுடி சித்தர்னு பேர். திருவண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் அடி அண்ணாமலையில் சூரியலிங்கத்துக்கு பக்கத்தில் இவருடைய சமாதி காணப்படுகிறது. ஒவ்வொரு சித்த புருஷரும் தான் சமாதி ஆகப் போகின்ற காலத்தை அவர்கள் முன்கூட்டியே அறிவார்கள். அவங்கெல்லாம் முக்காலத்தையும் உணர்ந்தவர்கள். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாவற்றையும் சொல்லக்கூடியவர்கள் சித்தர் பெருமான்கள். அவங்களால சொல்ல முடியும், நான் இத்தனை வருஷம் இத்தனை தேதியில இத்தனை மணிக்கு எனது சுவாசத்தை நிறுத்தி கொள்ளப் போகிறேன், எனது ஆன்மா பிரிய போகிறது, அவர்களால் சொல்ல முடியும். அதுபோல சுவாமிகள் ஒரு நாளைக்கு யாரு அடிமுடி சித்தர் தன்னோட சீடர்கள் கிட்ட சொல்றார், நான் எப்படி சமாதி ஆவேன் தெரியுமா? நான் தியானத்தில் இருப்பேன். தியானத்தில் இருக்கிற போது திடீர்னு சமாதி ஆயிடுவேன். நான் சமாதி ஆன பின்னால என்னை எந்த இடத்துல அடக்கம் பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஒரு குறிப்பு நான் சொல்றேன். சுவாமிகள் சொல்றார், அடிமுடி சித்தர் சொல்றார், எந்த இடத்துல சமாதி ஆகணும்னு அவங்களே சொல்லுவாங்க, எந்த இடத்துல ஆகணும்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகள் என்ன சொல்றாராம், அடிமுடி சித்தர் என்னை படுக்க வச்சு என்னோட கால் கட்டவரல் படுத்தோன்னே இப்படி இருக்கும் கால், இந்த ரெண்டு கட்டவரல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரெண்டு கட்டை விரலை சுற்றி வெக்க கயிறால கற்று, வைக்கோல் கயிறு அதால கட்டு, இந்த வைக்கோல் கயிறால கட்டி அதனுடைய முனையை இழுத்துண்டு போங்க. இப்போ யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா, வெக்க கயிறுங்கிறது சாதாரணம், அது எப்படி ஒரு உடம்பை இழுத்துட்டு போக முடியும்? எப்படி உடம்பை இழுத்துட்டு போக முடியும்? நீங்கள் திருப்பனந்தாள் இருக்கு பார்த்தீங்களா, கும்பகோணத்துக்கு பக்கத்தில், அந்த திருப்பனந்தாளில் அருண ஜடேஸ்வரர்னு ஒரு சிவன் கோவில் இருக்கு. அந்த அருண ஜடேஸ்வரர் சிவன் கோவிலில் அந்த சிவலிங்க பானம் இருக்கு பார்த்தீங்களா, தாடகைங்கிற ஒரு பக்தை மாலையிட வந்தபோது, சிவனுக்கு மாலை போட வந்தபோது அவளுடைய புடவை முந்தானை இருக்கு பார்த்தீங்களா, புடவையோட தலைப்பு அது கீழே விழ இருந்தது, கீழே சரிஞ்சுது. ஒரு பெண்ணுக்கு எது முக்கியம்? மானம் ரொம்ப முக்கியம், கற்பு முக்கியம். இந்த புடவை தலைப்பு இப்படி நழுவுகிற போது இந்த அம்மா என்ன பண்ணிச்சான், இப்படியே பிடிச்சிதான் கழுத்தை வச்சு, கழுத்தை சாய்ச்சி அந்த முந்தானையை பிடிச்சி இப்படி மாலை போட போகுதான். பானம் தள்ளி இருக்கே, பானம் உயரமா இருக்கே, அந்த பானம் என்ன பண்ணித்தான் அப்படியே வளைஞ்சுதான்.
அப்படியே வளைஞ்சு இந்த மாலை எப்படியே இந்த அம்மா போட்டுடுச்சு. இந்த வளைஞ்ச பானம் அப்படியே இருந்தது. அப்ப ஆண்ட சோழ மன்னன் நிமித்த பார்த்தான், யானையெல்லாம் கட்டி நிமித்த பார்த்தா நிமிரலை. அப்ப குங்குலிய கலய நாயனார்னு திருக்கடையூர்ல இருந்த ஒரு நாயனார் வந்து தன்னோட கழுத்துல ஒரு வாழை நாரை கட்டினார். வாழை நாறு. அந்த வாழை நாரை கட்டி மறுமுனைய அந்த சிவலிங்க பானத்துல கட்டி, நான் இப்படி இழுப்பேன், என்னோட கழுத்தை இழுப்பேன், இழுக்கிற போது நீ பானம் நிமிரணும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட சொல்றார். அப்படி இழுக்கிறார், பானம் ஒரு பிளாஸ்டிக் ரப்பர் போல நிமிருதான். அப்படின்னா யானையால கட்டி இழுக்க முடியாத சிவலிங்கம், எத்தனையோ படை வீரர்கள் முயன்றும் நிமிர்த்த முடியாத சிவலிங்கம் ஒரு வாழ நாருக்கு கட்டுப்பட்டு நிமிருதுன்னா அது சிவபக்தி. இங்க பாருங்க, குருநாதர் சொல்றார், அடிமுடி சித்தர், வெக்கை கயிறு, வைக்கோல் கயிறு, அதை கட்டி இழுத்துட்டு போங்க, என்னோட உடம்பை இழுத்துட்டு போங்க. எந்த இடத்துல அந்த வைக்கோல் கயிறு அருகிறதோ, ஒரு இடத்துல அருந்துரும் இல்லை, வைக்கோல் கயிறுங்கன்னு சாதாரண இதானே, பொசுக்குன்னு எங்க அருகுதோ அந்த இடத்துல என் சமாதி பண்ணிடுங்க அப்படிங்கிறார். இவர் மூச்சு நின்ன பிறகு, ஆன்மா பிரிஞ்ச பிறகு, அதே போல இவருடைய சீடர்கள் அந்த கிரிவல பாதையில் அவர் இருக்கிற இடத்துலேருந்து அவரை காலில் அந்த ரெண்டு கட்டை விரல்ல வைக்கோலை கட்டி அவரை இழுத்துட்டு வராங்க. அப்படியே இழுத்துட்டு குருநாதரையே நினச்சிட்டு அருணாச்சலத்தை நினச்சிட்டு இழுத்துட்டு வருகிற போது அது எந்த இடத்துல அந்த கயிறு அருகிறது அப்படின்னா இந்த கௌதம மகரிஷி ஆசிரமத்துக்கு எய்த்தாப்புல, சூரியலிங்கத்துக்கு பக்கத்தில். உடனே என்ன பண்றாங்க, சரி இந்த இடத்துல தான் இவருக்கு சமாதி பண்ணணும், இந்த இடத்த தான் இவர் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சமாதி பண்றாங்க. புரியுதுங்களா? அந்த இடத்துல சமாதி பண்ணிட்டாங்க. சமாதி அந்த இடத்துல அடிமுடி சித்தர் சமாதி ஆகிவிட்டார். ஆனால் காலப்போக்கில் பக்தர்கள் வராத காரணத்தினால அந்த இடம் யாருக்கும் தெரியாம போயிடுச்சு. தொடர்ந்து யாரும் வரல அந்த இடத்துல. கொஞ்ச காலம் வந்தாங்க, ஆஹா அடிமுடி சித்தர் இங்கே தான் சமாதி இருக்கார், அந்த மகானை நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம், அந்த மகானுக்கு வழிபாடு நடத்துவோம்னு சில காலம் வந்தார்கள். ஒரு காலகட்டத்தில் நின்று போச்சு, யாருமே அந்த இடத்துக்கு வரல. இப்போ எதையுமே நம்ம கவனிக்காம விட்டோம் அப்படின்னா என்னாகும், அந்த இடம் பாழ்பட்டு விடும். ஒரு ஆலயத்திற்கு நாம் தொடர்ந்து போகலை கிராமத்தில், அந்த ஆலயத்தை முற்றிலுமாக கிராமத்தவர்கள் புறக்கணித்து விட்டார்கள்னா அந்த ஆலயத்தை சுற்றி மண்மேடு மூடும், செடி கொடிகள் வளரும், துஷ்ட ஜந்துக்கள் சுற்றும். நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, கோவிலுக்குள்ளேயே போக முடியாது.
அந்த இடத்துல யாருமே போக முடியாது, ஒரே புற்றும் மண்ணுமா இருக்கும். அதுபோல ஒரு காலகட்டத்தில் இந்த அடிமுடி சித்தர் சமாதி கொண்டிருக்கிற இடத்துல ஒரு மிகப்பெரிய புற்று வளர்ந்து விட்டது. அவர் சமாதிக்கு மேலே அந்த புத்து பெருசாயிடுச்சு. ஏதோ புத்து நினைச்சு எல்லாம் கடந்து போடுவாங்க. இந்த இடத்துல அடிமுடி சித்தர் சமாதி இருக்காருன்னு யாருக்குமே தெரியாது. அதாவது பல விஷயங்களை இறைவன் உரிய நேரத்தில் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவான். ஒரு பெரிய சிவனடியார், அவருக்கு எந்த அளவுக்கு சிவபக்தி இருக்கு அப்படிங்கிறத ஒரு நிகழ்வின் மூலமாக, தனது திருவிளையாடல் மூலமாக மற்றவர்களுக்கு உணர்த்துவான் சிவபெருமான். நம்ம எவ்வளவோ படிச்சிருக்கோமே, எவ்வளவோ நிகழ்வுகள் பார்த்திருக்கோம். ஒரு உண்மையான சிவபக்தனை யாரு அடையாளம் காண முடியும்? முதல்ல சிவபெருமான் தான் அடையாளம் காண முடியும். அவனை பற்றின பெருமைகளை அந்த பகுதியில் இருக்கிற மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக ஒரு லீலைய, ஒரு திருவிளையாடலை அந்த சிவபெருமான் நிகழ்த்துவான். அப்பதான் அவரை பத்தி தெரிய வரும். ஒரு நல்லவரை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணி காமிக்கணும், அவரை பத்தி பல பேர்கிட்ட சொல்லணும். இப்படி ஒருத்தர் இருக்காருங்க, என்னம்மா சேவை பண்றாரு, என்னம்மா எல்லாருக்கும் உதவிகள் ஓடி வந்து செய்யறாரு, அவரை மாதிரி ஒருத்தரை பார்க்க முடியுமா? அந்த விஷயத்தை பல பேர்கிட்ட நம்ம சொல்லணும். நாம சொல்லாதப்ப யார் சொல்லுவான்? சிவபெருமான் சொல்லுவான். அப்படித்தான் இந்த அடிமுடி சித்தருடைய சமாதியும் எப்போது வெளியே வருகிறது, எப்போது வந்தது தெரியுமா? அதன் தொடர்ச்சி நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.